இந்த வீடியோவில் 6ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம் டேர்ம் 2ல் உள்ள iyal1 பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். முதல் பாடம் இசையமுதுங்கிற கவிதை நூல். மழையே மழையே வா வா, நல்ல வான புனலே வா வா, இவ்வையத்தமுதே வா வா, தகரப் பந்தல் தனதனவென்ன, தாழும் கூரை சலசலவென்ன, நகரப் பெண்கள் செப்பு குடங்கள் நன்றெங்கும் கனகனவென்ன, ஏரி குளங்கள் வழியும்படி, நாடு எங்கும் இன்பம் பொழியும்படி, பொடிவாரி தூவும் பூவும் காயும் மரமும் தழையும் நனைந்திடும்படி, தழையா வெப்பம் தழைக்கவும், மெய் தாங்காத வெப்பம் நீங்கவும், உழுவார் எல்லாம் மலை போல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும். இது புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எழுதிய கவிதை. இதில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, உழுவார் எல்லாம் மலை போல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும், எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும். இது யார் எழுதிய கவிதை அப்படின்னு கேட்டாங்கன்னா, பாவேந்தர் பாரதிதாசன் எழுதிய கவிதை. புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எழுதிய கவிதை. இது என்ன தலைப்பில் இருக்குன்னா, இசையமுது அப்படிங்கிற தலைப்பில் இருக்குது. உழுவார் எல்லாம் மலை போல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும். அதுக்கப்புறம் தன தன, சல சல, கன கன இப்படின்னு இரட்டை கிளவிகள் அதிகமாக வந்துன்னா இது பாவேந்தர் பாரதிதாசன் எழுதிய கவிதை. இரட்டை கிளவி அதாவது தன தன, சல சல, கன கன, அதாவது இரட்டை கிளவிகள் அதிகமாக வந்துன்னா இது புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எழுதிய கவிதை. முக்கியமான பாடல் வரி என்னன்னா, உழுவார் எல்லாம் மலை போல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும். அவ்வளோதான். இது மலையை வைத்து அவர் பாடின ஒரு பாடல். இசையமுது அப்படிங்கிற தலைப்பில் இது இருக்குது. சொல் பொருள் நம்ம பார்க்கலாம். வானப்புயல், வானப்புனல் அப்படின்னா மழை நீர்னு அர்த்தம். புனல் என்றால் நீர் என்ற அர்த்தம். வானத்திலிருந்து பொழியும் நீர், அதாவது மழை நீர் என்று பொருள். வையத்தமுது என்றால் வையம்னா உலகம், அமுது என்றால் அமுதம், வையத்து அமுது என்றால் உலகின் அமுதம் என்று பொருள். வையம் என்றால் உலகம், வையம் உலகம். தகரப்பந்தல் தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல், தகரப்பந்தல் தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல். பொடி என்றால் மகரந்த பொடி, பொடி என்றால் மகரந்த பொடி என்று பொருள். தழை என்றால் செடி என்று பொருள், தழை என்றால் செடி என்று பொருள். தழையா வெப்பம் அப்படின்னா குறையாத வெப்பம் அப்படின்னும் பெருகும் வெப்பம் எனவும் பொருள்படும்.
தழையா வெப்பம் என்றால் பெருகும் வெப்பம், குறையாத வெப்பம் எனவும் பொருள்படும். தழைக்கவும் குறையவும், தழைக்கவும் குறையவும். இந்த தழை அதை வைத்து மூன்று பொருள் வருது. தழைனா செடி, தழையா வெப்பம்னா குறையாத வெப்பம், தழைக்கவும்னா குறையவும், தழைக்கவும் குறையவும். இன்னொரு தடவை சொல் பொருள் பார்க்கலாம். வானப்புயல் வானத்திலிருந்து பெருகும் நீர், அதாவது மழை நீர். வையத்தமுது, வையம்னா உலகம், அமுது என்றால் அமுதம், உலகின் அமுதம், வையம் என்றால் உலகம். தகரப்பந்தல் தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல். பொடி என்றால் மகரந்த பொடி. தழை என்றால் செடி. தழையா வெப்பம் பெருகும் வெப்பம், குறையாத வெப்பம், தழைக்கவும் குறையவும். இனி ஆசிரியர் குறிப்பை நம்ம பார்க்கலாம். புரட்சி கவிஞர் எனவும் பாவேந்தர் எனவும் புகழப்படுபவர் தான் பாரதிதாசன். இதனால தான் பாரதிதாசனை நாம் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் என்று அழைக்கின்றோம். இவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசனினுடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். இவர் பாரதியின் கவிதை மீது கொண்ட காதலினால் தம்முடைய பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். தாசன் என்றால் அடிமை என்று பொருள். பாரதிதாசன் பாரதியாரின் எழுதிய கவிதைகளின் மீது கொண்ட அன்பு, அதற்கு அடிமை அப்படின்னு பொருள். அதனால் பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு ஆகியன இவர்தம் நூல்களாகும். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு இது எல்லாமே கவிதை நூல்கள். இது எல்லாமே கவிதை நூல்கள். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு இது எல்லாமே கவிதை நூல்கள். இவருடைய காலம் 29/4/1891 முதல் 21/4/1964 வரை ஆகும். இவருடைய காலம் 1891 முதல் 1964 வரை ஆகும். அவ்வளவுதான். இனி பழமொழி 400 பாடப்பகுதியை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.